ஹலோ மக்களே, 6 மணிக்கு annamalai, 4 மணிக்கு உதயநிதி, சுரேஷ் கோபி, 3 மணிக்கு OPS. அட சென்னையே குலுங்குதே. சென்னை விமான நிலையத்திற்கு இன்று அடுத்தடுத்து பல தலைவர்கள் வர உள்ளனர். பல்வேறு பயண திட்டங்கள் காரணமாக இவர்கள் சென்னைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர். இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் annamalai படிக்க உள்ளார். இந்தியாவில் இருந்து 12 அரசியல் தலைவர்களை ஆக்ஸ்போர்ட் அழைப்பது வழக்கம். அப்படி annamalai இந்த முறை தேர்வாகி உள்ளார். இதற்காக அங்கே செல்லவும் annamalai 4 முதல் 5 மாதங்கள் அங்கேயே இருக்க உள்ளார். இந்த பயணத்திற்கு முன்பாக கட்சி அளவில் annamalai சில கூட்டங்களை நடத்த உள்ளார். பாஜக உட்கட்சி அளவில் சில முக்கியமான கூட்டங்கள் நடத்த உள்ளார். இதற்காக annamalai இன்று கோவையிலிருந்து சென்னை வருகிறார். annamalai இன்று மாலை 6 மணி அளவில் சென்னை வருகிறார். அவர் அதன் பின் பாஜக அலுவலகம் சென்று சில ஆலோசனைகளை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் பயணம். OPS இன்று பிற்பகல் 3 மணி அளவில் மதுரையிலிருந்து சென்னை வருகிறார். நேற்று அம்பானி வீட்டு திருமண விழா நிகழ்ச்சியில் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார். ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானி நடத்திய ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் நாடு முழுக்க கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி உட்பட உலக பிரபலங்கள், தொழில் அதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில் நாடு முழுக்க கவனம் ஈர்த்துள்ளது. இதற்கு சென்ற ஓ பன்னீர்செல்வம் அங்கிருந்து மதுரை வந்தார். இந்த நிலையில் OPS இன்று பிற்பகல் 3 மணி அளவில் மதுரையிலிருந்து சென்னை வருகிறார். அதிமுகவில் உட்கட்சி மோதல் உச்சம் அடைந்துள்ளது. எடப்பாடி கையை விட்டு எங்கே அதிமுக செல்கிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திடீரென அரசியல் புரட்சி ஏற்பட தொடங்கியுள்ளது. அதிமுகவின் தொடர் தோல்வி காரணமாக கட்சியினர் சிலர் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். 6 மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி போய் சந்தித்து இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இவர்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை எதிர்த்தால் எடப்பாடியை நீக்கிவிடுவார்கள். எடப்பாடியை பொதுக்குழுவை கூட்டி நீக்கிவிடுவார்கள். அடுத்து இதுதான் இன்று நடக்கும் என அதிமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சிக்குள் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வைக்கப்படும் நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் சென்னை வருகை கவனம் பெற்றுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. காமராஜர் பிறந்த நாளன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மதுரை சென்ற நிலையில் இன்று மாலை திரும்பி சென்னை வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் இன்று மாலை 4 மணி அளவில் மதுரையில் இருந்து தனி விமானத்தில் சென்னை வருகிறார். இதுபோக அமைச்சர் சுரேஷ் கோபி மாலை 4 மணி அளவில் சென்னை வருகிறார். மத்திய அரசு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அவர் சென்னை வருகிறார். இது சாதாரண ஷெட்யூல் தான். ஆனால் மொத்தமாக சேர்த்து அடுத்தடுத்த தலைவர்கள் சென்னைக்கு வருவது கவனம் பெற்றுள்ளது. Thank you.